மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிதாக கட்டப்பட்ட சுற்றுச்சுவர் காரணமாக வெள்ளம் வடிய வழியின்றி குடியிருப்புக்குள் புகுந்ததால் வீடுகள் இடிந்து சேதமடைந்து விட்டதாக மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மன்னம்பந்தல் ஊராட்சியில் உள்ள கன்னித்தோப்பு கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் மழைநீர் மன்னம்பந்தல் வாய்க்கால் மூலம் பட்டமங்கலம் வாய்க்கால் வழியே மஞ்சளாற்றிற்கு செல்லும். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டதால் மழைநீர் வடிய வழியின்றி குடியிருப்புகளுக்குள் புகுந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் பல வீடுகளின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துள்ளது. உடனடியாக தண்ணீரை வடிய வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா தண்ணி இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தண்ணி மழை தண்ணி மேலே இது மேற்கே உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துச்சுன்னா கிழக்க நம்ம வடிகால் வாய்க்கால் நோக்கி ஓடிடும். இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் புதுசாக கட்டுனதுலேருந்து வாய்க்கால்லாம் தூர் வாராமல் வாய்க்கால்லாம் அடைச்சி வச்சுக்கிட்டு தண்ணி எதுவுமே இது வரையிலும் வடிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி ஏறுனதன் காரணமாக எங்கள் ஊரில் நிறைய வீடெல்லாம் சேதாரம் ஆகிடுச்சி. வீடெல்லாம் இடிஞ்சு வேறு விழுந்திருக்கு. இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னா மாவட்ட ஆட்சியர் அவர்களை பணிவோடு.